குட்டி குட்டி 9 மாசமா வளர்த்த குட்டியை கொடுத்த உடனே என் நண்பனுக்கு ஒரே அழுக. சரி விட்றா, அழுகாதடா. 9 மாசத்துக்கு முன்னாடி கெமிஸ்ட்ரி லேப்ல இருந்து நம்ம நண்பன் வினோத் லேப் டாக கொண்டு வந்து வளர்த்துட்டு இருந்தான். அப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தான். இப்ப வேலைக்கு போனதால டாக சரியா கவனிக்க முடியல. இந்த டாக ஒரு ஃப்ரெண்டு வீட்டுல விடலான்னு போகும்போது வழியில இன்னொரு ஃப்ரெண்டு கூட வந்தான். அவன் வேற கச்சிர போகுது கச்சிர போகுதுன்னு பயந்துனே இருந்தான். ஃபைனலா டாக கொடுக்க வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சுங்க. எங்க எல்லாத்துக்கும் மனசு வேற ஒரு மாதிரி உருகுது. 9 மாசமா பார்த்து பார்த்து வளர்த்து வச்சிருந்து இப்ப வேற ஒரு வீட்டுக்கு போக போகுதுன்னு உடனே என்னங்க சொல்றது அதை. நிஜமாவே இவன் வெறும் 9 மாசம் குட்டி தாங்க. நல்லா தின்னு தின்னு எப்படி வளர்ந்துருக்கான் பாருங்க. நாங்க ஒரு ஃப்ரெண்டு வீட்டுல டாகை விட வந்தோம்ல, அந்த வீட்டுல ஒரு டாக் இருந்துச்சு. அந்த டாக் பேரு பைரவி. ட்விஸ்ட் என்னன்னா நாங்க கொண்டு வந்த டாக் பேரு பைரவா. சூப்பர்ல, பைரவா பைரவி வேற மாதிரி. வந்ததுமே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. இவன் வேற என்னை எங்கேயோ கூட்டு போறான், எங்க போறான்னு தெரியல, வாங்க பாப்போம். டேய் எங்கடா கூட்டு போற? அட மாட்டுச்சாணி, நம்ம பையங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. ஐயோ நம்ம பையனோடனே நீங்க பாட்டு ஏதோ நினைச்சுக்காதீங்க. இங்க பாருங்க, கண்ணுக்குட்டியும் பைரவாவும் ஒரே கலர். பக்கத்துல கட்டினா எது கண்ணுக்குட்டினே தெரியாது. என்னடா ஃப்ரெண்டா வரியா? சரி ஆய்க்கோ ஆய்க்கோ அப்படின்னு உடனே டக்குன்னு ஆய் போயிட்டான். அட கடவுளே, பைரவாவும் பைரவியும் வச்சுக்கினேன் விஷ்ணுவை புடிச்சி கடி விஷ்ணுவை புடிச்சி கடின்னு ஒரே அமகலம் ஃபன்னு. சரி வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நம்ம சங்கிலியை கழட்டிட்டு அவங்க சங்கிலியை மாட்டினோடனே நம்ம நண்பன் விஷ்ணு வந்து ஒரே அழுகங்க. 9 மாசமா வளர்த்தவங்க கூட அப்படி அழுவலுங்க. அரை மணி நேரம் கார்ல டாக் கூட கூட வந்துட்டு அப்படி அழுவுறாங்க விஷ்ணு. எனக்கு தெரிஞ்சு போன ஜென்மத்துல பைரவாவுக்கும் விஷ்ணுக்கும் ஏதோ ரத்த பந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன்.